Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம மத்திய முன்னாள் நிதியமைச்சர் ப.சிதம்பரம் மும்மொழி கொள்கை சார்ந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அடித்து சொல்லியிருக்கார். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் மும்மொழி கொள்கையை இதுவரைக்கும் இவங்க வந்து அமல்படுத்தவே இல்லை. சும்மானாலும் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் மும்மொழி கொள்கை இல்லாத மாதிரியோ அதை வந்து அமல்படுத்தணும் அமல்படுத்தணுன்ட்டு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து மு முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. இன்னும் பார்த்தோன்னா இந்த இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் அனைத்திலையும் ஒரு மொழி கொள்கை தாங்க இருக்குது. அங்கே வந்து ஹிந்தி மட்டும்தான் கற்றுத்தராங்க. ஏதோ ஒரு சில பள்ளிகளில் மட்டும் சமஸ்கிருதம் கூடுதலாக கற்றுத்தராங்க. அதே மாதிரி ஒரு சில பள்ளிகளில் மட்டும் ஆங்கிலம் கூடுதலாக கற்றுத்தராங்க. மற்றபடி ஹிந்தி மட்டும்தான் கற்றுத்தராங்க. அப்போ அங்கெல்லாம் வந்துட்டு மும்மொழி கொள்கைங்கிறதே இல்லை. இவங்க வந்துட்டு சும்மானாலும் நம்மளை ஏமாற்றுறதுக்காக தான் மொழி மும்மொழி கொள்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அடித்து சொல்கிறாரு. துணிச்சலாக நான் சொல்கிறேங்கன்ட்டு பதிவு பண்ணுறாரு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப.சிதம்பரம். இதுக்கு இங்கே இருக்க தமிழ்நாடு பாஜக தலைவர்களான தமிழிசைட்டையோ எல் முருகன்ட்டையோ அண்ணாமலைட்டையோ வந்துட்டு பதில் இருக்கா? பதில் இருக்குன்னா நீங்கள் வந்து சும்மா வந்துட்டு அதை மறுக்கிற மாதிரி வந்து அவர் தப்பாக பேசுகிறார் அப்படி இப்படின்லாம் சொல்லக்கூடாது. எங்களுக்கு வந்து சில புள்ளி விவரங்களை கொடுங்க. இந்தியாவில் மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இதில் எந்தெந்த மாநிலத்தில் மும்மொழி கொள்கையெல்லாம் அமலில் இருக்குது, எந்தெந்த யூனியன் பிரதேசத்தில் மும்மொழி கொள்கை அமலில் இருக்குது அதை சொல்லுங்கள். அதே போல் எந்தெந்த மாநிலங்களில் இருமொழி கொள்கை இருக்குது, எந்தெந்த யூனியன் பிரதேசத்தில் இரு இருமொழி கொள்கை இருக்குது, எந்தெந்த மாநிலங்களில் ஒற்றை மொழிக்கு தான் இந்தி மட்டும்தான் இருக்குதுங்கிற. ஏன்டா இப்போது இவர் இப்போ அண்ணாமலையே வந்து ஒரு தடவை அடித்து பேசுகிற வீடியோ இருக்குங்க. பீகாரில் வந்து இந்தி மட்டும்தான் இருக்குது, அவன் இந்தி மட்டும்தான் கற்றுக்கிறான்ட்டு. ஏன்டா இதெல்லாம் வந்துட்டு மறுக்க முடியாது. அவர் அண்ணாமலை வந்து நூற்றுக்கு நூறு உண்மையே பேசக்கூடிய ஒரு ந மனுஷன். அப்படிங்கிறப்ப அவரே வந்துட்டு பீகாரில் வந்துட்டு ஒரு மொழி கொள்கைங்கிறது ஒத்துக்கிட்டார். அப்படிங்கிறப்ப உத்தரப்பிரதேசத்துலேருந்து அந்த சுற்றி இருக்கிற மாநிலங்களில் உத்தரகாண்ட் இது மாதிரிலாம் எல்லாத்துலேயுமே வந்து ஹிந்தி மட்டும்தான் இருக்குங்கிறது நம்மளே கெஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் அவங்களே வந்து அந்த புள்ளி விவரங்கள்லாம் கொடுக்கட்டும். அதுபோக இந்த நடப்பு பட்ஜெட்டில் வந்துட்டு தமிழ் மொழிக்காக எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக, இந்தி மொழி வளர்ச்சிக்காக எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க, அதே மாதிரி சமஸ்கிருத வளர்ச்சிக்காக எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்கிறது அந்த புள்ளி விவரம் கொடுக்கட்டும். இந்த நிதி ஒதுக்கீடு புள்ளி விவரத்தை எது கேட்குறேன்ட்டா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலேருந்து இப்போ வரைக்கும் வந்து தமிழ் மொழி வளர்ச்சிக்காக மத்திய அரசு ஒதுக்கியிருக்க நிதி வந்து வெறும் எழுபத்தி நாலு கோடி. எழுபத்தி நாலு கோடிங்கிற பெரிய தொகை தான். ஆனால் அது வெறும் எழுபத்தி நாலு கோடின்ட்டு ஏன் சொல்கிறேன்னா, இதே தமிழோட கம்பேர் பண்ணுறப்ப செத்துப்போன மொழியான சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது மடங்கு ஒதுக்கியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து இப்போ வரைக்கும். செத்துப்போன மொழியான சமஸ்கிருதத்துக்கு இருபது மடங்கு தொகை வந்து ஒதுக்கீடு செய்கிறதுக்கு என்ன காரணம்? நம்ம வரிப்பணத்தை இப்படி வீணடிக்கிறதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் வந்து ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? சமஸ்கிருதத்தை ஏன் செத்து போன மொழின்னு சொல்கிறான்னா, அது எந்த மாநிலத்திலையுமே வந்துட்டு தாய்மொழியாக கிடையாதுங்க. ஒரு மொழி வந்துட்டு ஒரு மாநிலத்தை தாய்மொழியாக இருந்துச்சுன்னா வந்து அதுக்காக நீங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கிறதுல வந்து ஒரு நியாயம் இருக்குது. எந்த மாநிலத்திலுமே தாய்மொழியாக இல்லாத எந்த மக்களுமே வந்துட்டு, ஒரு பிராமின் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க சமஸ்கிருதம் பேசக்கூடியவங்க கிடையாது. முழுக்க முழுக்க சமஸ்கிருதம்னா பிறமொழி கலப்புங்கிறதுக்கு சொல்ல வரல. வீட்டில் வெளியில் அப்படிலாம் வந்துட்டு இப்போ நம்ம வந்து தமிழ் பேசினா தமிழில் வந்து பிறமொழி கலப்பு இருந்தாலும் நம்ம தமிழ் மொழினா தமிழ் மொழியாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வீட்லேயும் தமிழ் மொழி தான் பேசுகிறோம், வெளியிடங்களும் தமிழ் மொழி தான் பேசுகிறோம். எங்கே ஆங்கிலம் பேசணுமோ அங்கே மட்டும் ஆங்கிலம் பேசுகிறோம். ஆனால் இவங்க வந்து சமஸ்கிருதம் வந்துட்டு சமஸ்கிருதத்துக்கான இனமாக சொல்லக்கூடிய அந்த பிராமணர்கள் கூட வந்துட்டு முழுக்க முழுக்க சமஸ்கிருதம் பேசுகிறே கிடையாது. ஏன்னா அதே மாதிரி எந்த மாநிலத்திலும் அது வந்துட்டு தாய்மொழியாக கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மொழியை வந்து நீங்கள் ஏன் அப்படி வந்து தூக்கி பிடிக்கிறீங்க? இப்போ ஆர் என் ரவியும் வந்துட்டு அதை தான் சமஸ்கிருதத்தை தூக்கி தூக்கி பிடிக்கிறார். அதுக்கு அதன் பின்னணி என்ன? அது ஏன்னா அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நீ வந்துட்டு இந்தி இந்தி கற்றுக்கோ, இந்தியை தான் கொண்டு வரோம் மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறதெல்லாம் அது வந்துட்டு இந்தியை வச்சு நீங்கள் வந்துட்டு நோட்டம் பார்க்குறீங்க. அடுத்து நீங்கள் சமஸ்கிருதத்தை கொண்டாந்து நிப்பாட்ட பார்ப்பீங்க, சமஸ்கிருதத்தை படி படின்ட்டு வந்துட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம். ஒரு ம ஒரு மனுஷன் வந்துட்டு அவனுக்கு தாய்மொழின்னு ஒன்று இயல்பாகவே ஒன்று இருக்குது. அதுபோக அவன் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு அவன் வெளிநாடுகளில் போய் வேலை வாய்ப்பு பெ பெறணுங்கிறதுக்காகவும், அதுபோக வந்துட்டு ஒரு லிங்க், ஒரு இணைப்பு மொழிங்கிறது. ஏன்டா இப்போ கணினி எல்லாத்துலேயுமே வந்து இணைப்பு மொழியாக இருக்கிறது வந்து ஆங்கிலம் தான். அதனால் வந்து ஆங்கிலம் கற்றுக்கிறான். அதை தாண்டி நீ வந்துட்டு அதுவே ஆங்கிலம் வந்து அவன் விருப்பத்தின் பேரில் தான் கற்றுக்கிறான். ஏன்னா அது அவனுக்கு தேவைப்படக்கூடியதாகவும் இருக்குது அவனோட எதிர்காலத்துக்கு. அப்படி இருக்கிறப்ப வந்து நீ இந்தியை வந்து மூணாவது மொழியாக கற்றுக்கோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயமானது. இந்தியின் மூலமாக சமஸ்கிருதத்தை திணிக்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இது ஒரு கல்வியை வந்துட்டு சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. ஆனால் கல்விக்கான நிதியை வந்துட்டு கல்வி அமைச்சர் வந்து ஒதுக்க மாட்டேன்பார். அதே பார்த்திங்கன்னா சரஸ்வதிங்கிற ஒரு ஆறை பற்றி புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த புராணத்தில் தான் இருக்க வழியாக அந்த ஆறு உண்மையிலே கிடையவே கிடையாது. ஆனால் அந்த ஆறை நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நூற்றுக்கணக்கான கோடியை வந்து செலவழிக்கிறாங்க. உங்கள் அப்பா வீட்டு பணத்தை நீங்கள் செலவழிக்கிறீங்க, மக்களோட வரி பணத்தை வந்துட்டு இல்லாத ஒரு ஆறுக்கு செலவழிக்கிறீங்க சரஸ்வதிங்கிற பேரில். அதே சரஸ்வதி கல்வி கடவுளுக்கு வந்து இங்கே நாங்கள் வந்து நீ தர வேண்டிய நிதியை தான்னு கேட்குறோம். ஆனால் நீ தரமாட்டேன்னு அதுக்கு வந்துட்டு மும்மொழி கொள்கையை கொண்டு வா, இருமொழி கொள்கையை கொண்டு வான்னு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு இருமொழி கொள்கை இருக்குது, இது போதும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீ என்னடானா நீ மும்மொழி கொள்கையாக நீ பிடிச்ச அது அது அந்த ஏமாற்று வேலை பித்தலாட்டங்களெல்லாம் இல்லை. நீங்கள் தமிழிசையாக இருக்கட்டும், அண்ணாமலையாகட்டும், இப்போ நம்ம கேட்டுக்கோம் இந்த புள்ளி விவரங்கள்லாம் கொடுத்து நீங்கள் பேசுங்க. அதை விட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிற பசங்களெல்லாம் வந்துட்டு புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு நீ மும்மொழி கொள்கை கையெழுத்து போடு, இந்த பிஸ்கட் தரேன் கையெழுத்து போடு, எதானே ஏன்னா நீங்கள் இந்த மதம் மாத்திரை மதம் மாத்திரைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்கள் என்னடா ஏன்னா மும்மொழி கொள்கைக்கு மாத்திரைக்கு வந்துட்டு பசங்களுக்கு ஃபுல்லாக வந்து பிஸ்கட் கொடுத்து ஏமாற்றிக்கிட்டு திரிகிறேன் திருட்டு பசங்களா. எவ்வளோ கடுப்பாக இருக்குது. இப்போ ஒரு இப்போ அந்த பசங்க அலறாங்க, பிடிச்சி இழுக்கிறான் ஒருத்தன், தனிமாடு மாதிரி இருந்துக்கிட்டு எ எவ்வளோ அநியாயமாக இருக்குது. நீ வந்துட்டு கையெழுத்து வாங்கினா நீ மக்கள்கிட்ட வந்துட்டு உன் நியாயத்தை எடுத்து சொல்லு, புள்ளி விவரங்களை சொல்லு. நீ இத்தனை மாநிலங்கள் வந்து இப்போ மும்மொழி கொள்கையை கொண்டாந்துருக்கோம், இதில் வந்து ஹிந்தியெல்லாம் கிடையாது, மற்ற மொழியெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம். இப்போ த தமிழ்நாடு தாண்டி வந்துட்டு இந்தந்த மாநிலத்துலலாம் நாங்கள் மூணாவது மொழியாக தமிழை கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு ஏதாவது தமிழிசை சொல்லலாமே. நாங்கள் வந்துட்டு இந்த மாநிலத்தில் வந்து தமிழை மூணாவது மொழியாக கற்றுத்தரோம் அப்படின்னு சொல்லுங்களேன், ஏதாவது புள்ளி விவரம் சொல்லுங்களேன். இங்கெல்லாம் வந்து தமிழ் ஆசிரியர்களை நான் நியமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுங்களேன். ஒரு இதுவும் கிடையாது. சும்மா வந்து ஃப்ராடுத்தனம் எல்லாமே வந்துட்டு எதுலேயுமே ஒரு புள்ளி விவரம் கிடையாது. மக்களை வந்து ஏமாற்றி முழுக்க முழுக்க வந்து ஒரு அரசியல் அரசியல் அரசியலாகவே பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் மத அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இந்த பக்கம் வந்து மொழியை வச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு மக்களை வந்து ஒரு கொதிப்பு நிலையில். நீ நல்லது பண்ணணும்னு நினச்சேன்னா வந்துட்டு மீனவர்கள் வந்துட்டு இவ்வளோ நாளாக போராடிட்டு இருக்காங்க. இதுங்க இத்தனை பேரை வந்து படகுகளை தாக்கிட்டாங்க, இத்தனை பேரை கைது பண்ணிட்டாங்க, கோடிக்கணக்கில் வந்துட்டு ஃபைன் போடுறானுங்க, படகுகள்லாம் பறிமுதல் பண்ணி வச்சுட்டாங்கன்ட்டு நாள் கணக்காக அங்கேருந்து ராமேஸ்வரம் மீனவர்கள்லாம் வந்துட்டு அங்கே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான நியாயத்தை நீ வந்து வாங்கி குடிக்கிறதுக்கு துப்பு இல்லை. இவ்வளோ தூரம் வந்துட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்குது, கப்பல் படை இருக்குது, இலங்கை வந்துட்டு உனக்கு வந்துட்டு ஆதரவு நாடுன்னு வேறு சொல்கிற. இப்போ ராமேஸ்வரம் மீனவர்களை வந்துட்டு காப்பாற்றுறதுக்கான ஒரு வழியை பார்க்க முடியல. ஆனால் வந்துட்டு சும்மா வந்துட்டு இழுத்து பிடிச்சிட்டு நீ மும்மொழி கொள்கையை கற்றுக்கோ கற்றுக்கோன்ட்டு வந்துட்டு என்ன அரசியல் பண்ணீங்க? எதை மாற்றுவதற்காக இந்த அரசியல் பண்ணுகிறீர்கள்? நீங்கள் இந்த புள்ளி விவரங்களை சரியான புள்ளி விவரங்களை கொண்டு வாருங்க, அதை வைத்து நீங்கள் பேசுங்கள். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் மும்மொழி கொள்கை என்று பேசுவதற்கே உங்களுக்கு தகுதி கிடையாது.